அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசினருக்கு மார்ச் மாத ராசி பலன்கள். ராசியில் கேது, ஆறாம் இடத்தில் சூரியன் சனி, ஏழாம் இடத்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன், ஒன்பதில் குரு, பத்தில் செவ்வாய் இருக்கிறார்கள். ஆக விரையாதிபதி சூரியனோடு சில கிரகங்கள் சேர்ந்திருப்பதால் விரயங்கள் கூடுதல். வீடு மாற்றம் இடமாற்றம் எதிர்பாராத விதத்தில் வந்து சேரலாம். கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். கடமையை சரிவர செய்ய முடியாமல் கவலைப்படுவீர். உற்றார் உறவினர்களுடைய பகை உருவாகாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. தொழில் பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலக நேரிடும். எதிர்மறை சிந்தனை அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. குரு உங்கள் ராசியை பார்க்கிறார் என்பதாலும் ஜென்மத்தில் கேது இருப்பதால் எதையும் போராடியே முடிக்கும் சூழ்நிலை உருவாகும். வாழ்க்கையே ஒரு போராட்டம் என்றாகிவிடும். இம்மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை. உங்கள் ராசிக்கு விரையாதிபதி, அதாவது மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை சூரியன் சனி சேர்க்கை. பதினைந்தாம் தேதி அவர் மீனராசிக்கு செல்கிறார். அதுவரை கவனம் தேவை. தங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக சிறு தொகை செலவு செய்ய வேண்டியிருக்கும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். எதை செய்தாலும் யோசித்து செய்வது நல்லது. ஏனென்றால் பிறருக்கு நன்மை செய்தால் கூட அது தீமையில் முடியும். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டவர்கள் சற்று கவனமாக இருங்கள். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சகோதர சச்சரவுகள் அகலும். உங்களை சார்ந்திருப்பவர்களால் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் நல்ல முடிவுக்கு வரும். சென்ற மாதம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய மாற்றங்கள் வரலாம். என்றைக்கோ வாங்கி போட்ட இடத்தினை நல்ல விலைக்கு விற்பீர்கள். முன்னோர் சொத்துக்கள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு முன்னோர் சொத்துக்கள் கிடைக்கும். பழைய வாகனங்கள் செலவாகிறது என்று கருதி புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவேன். மீனராசியில் புதன் நீச்சபங்கம் ஆகிறார். ஆகவே இந்த அடிப்படையில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் வரப்போகிறது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். சிறிய உடல் நல குறைவு என்றாலும் மருத்துவரை சென்று சந்தியுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் உடல் நல ஆரோக்கியம் நல்லபடியாக பெறலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். கலைஞர்களுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் நீங்க பிரபலஸ்தர்கள் பின்னணியாக இருப்பர். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு நான்கு ஏழுக்கு அதிபதியானவர் குரு. அவர் இரண்டு ஒன்பது இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரனோடு பரிவர்த்தனை பெறுவதால் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவேன். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். தன லாபாதிபதியான சுக்கிரன் தன வரவு வருவதற்கு வழிகாட்டுவார். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும்.
அயல் நாட்டிலிருந்து சிறப்பான அழைப்புகள் வரலாம். நிலையான வருமானத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நேரம் இது. ஆக கன்னி ராசியினர் கோவிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.